ONGC நிறுவனத்தை அழிக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக கம்யூனிஸ்ட் கட்சி மீது பாஜக தேசிய செயலாளர் h raja குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், கள்ளச்சந்தையை முற்றிலுமாக ஒழிக்கவே GST கொண்டு வரப்பட்டதாகவும் GSTயால் விலைவாசி குறையும் என்றும் தெரிவித்தார். கதிராமங்கலத்தில் எண்ணெய் கசிவு ஏற்பட்ட இடத்தை சரி செய்ய வந்த அதிகாரிகளை தடுத்து நிறுத்தியது மக்களின் தவறு என குற்றம் சாட்டிய h raja, ONGC நிறுவனத்தை அழிக்கும் முயற்சியில் இடதுசாரிகள் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்தார்.
காவல்துறையினர் உள்ள வர்றதுக்கு முன்னாடியே தானே எரிஞ்சுது, அதனால தானே காவல்துறை வந்தது, அதனால தானே தீப்படை வருது. தீப்படை உள்ளே விடாமல், தீப்படை என்ஜின் உள்ளே விடாமல் தடுத்தது தப்பா இல்லையா? நான் இன்னமும் திருப்பியும் சார்ஜ் பண்ணுறேன். இன்றைக்கி ஓஎன்ஜிசியை எல்லா இடத்துலையும், ஏன்னா இவங்க தொற்றிருக்கிற கம்யூனிஸ்டுகள், இடதுசாரி நக்சலைட்டு கும்பல் தொற்றிருக்கிற அவங்களோட சேர்ந்து இப்போ நம்ம வந்து நியாயமாக கணக்கு காட்டாத என்ஜிஓஸ் மேலே மத்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்ததுனால சட்டப்படி அதனால் இருக்கிற பாதிக்கப்பட்ட கிறிஸ்தவ என்ஜிஓக்கள் இவங்க எல்லாருமா சேர்ந்து ஓஎன்ஜிசியை அழிக்கிறதுக்காக இறங்கியிருக்காங்க. ஒரு ஒரு தேசபக்தி இருக்கிற குடிமகனும் வீதிக்கு வந்து இன்றைக்கி ஓஎன்ஜிசி பக்கம் நிற்கணும். நாம இது நம்ம தேசிய கடமைங்கிறது என்னோட அப்பீல்.